வாழ்க வளமுடன்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு கடந்த நிறைய பேர் பாதிக்கப்படுற நோய் சர்க்கரை நோயின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயும் பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. இருபது வயசுக்காரங்களும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுறாங்க. ஈவன் பிறந்த குழந்தை கூட சர்க்கரை நோயால் பாதிக்கப்படுதுங்க. இந்த மா இலையுடைய கஷாயத்தை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய அந்த சர்க்கரை நோயினுடைய பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கம்ப்ளீட்டாக நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வந்துடுங்க. ஆனால் இது வந்து சர்க்கரை ரொம்ப முத்தி போகிறதுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கணும். மா இலைனா நல்லா முத்துன இலை எடுக்கக்கூடாதுங்க, நல்லா துளிர் எடுத்துக்கணும். மாந்தளிர் நல்லா பிஞ்சு இலையை எடுத்துக்கிட்டு அதை வந்து கஷாயமாக பயன்படுத்தணும். மா இலையை சாதாரணமாக நினைக்காதீங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குங்க. பி விட்டமின்ஸ் எக்கச்சக்கமாகவே இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய இலைங்க இது. மாம்பழத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கோ அது எல்லாமே மா இலையிலையும் இருக்குங்க. இந்த மா இலையை போட்டு நம்ம டீ மாதிரி ரெடி பண்ணி குடிக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நாட்டு சர்க்கரை பயன்படுத்துங்க. வெள்ளை சர்க்கரை தயவுசெய்து பயன்படுத்தாதீங்க, அது கேன்சர் வரைக்கும் கொண்டு போய் விடுது. இந்த மா இலை டீயை நீங்கள் ரெகுலராக குடிக்கும்போது நல்ல பிளட் கவுண்ட்டும் சூப்பராக இன்க்ரீஸ் ஆகிடுங்க. பாருங்கள், லீஃப் எந்த அளவுக்கு டார்க் க்ரீனாக இருக்குன்னு, அந்த அளவுக்கு அதில் வந்து குளோரோஃபில் கண்டென்ட் பச்சையம் இருக்குது. அந்த அளவுக்கு நம்மளுடைய அயன் கண்டென்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி பிளட்டை சூப்பராக இன்க்ரீஸ் பண்ணிவிடுங்க. நான் என்னுடைய மாடி தோட்டத்திலேயே மாமரம் வளர்த்துட்ருக்கேங்க. ரெண்டுக்கு மூணு மரம் வளர்த்துட்ருக்கேன். ஹைப்ரிட் வெரைட்டி மாமரம் நிறைய இருக்குது இப்போது நர்சரிஸில். நம்ம சின்ன பேக்கில் வச்சாவே போதும். மாம்பழமும் நம்ம எடுத்துக்கலாம். மா இலைகள் வர வர இலைகளையும் நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். ஒரு சின்ன தோட்டமாவது நம்ம வீட்டை சுற்றி இருக்கணும், இல்லை நம்மளோட மாடியிலையாவது நம்ம வச்சுக்கணுங்க. ஸோ நம்மளுக்கு நிறைய மூலிகைகளும் அதுலேருந்து எடுத்து பயன்படுத்திக்கலாம். நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த மா இலையை பயன்படுத்தி கஷாயமாகவோ டீயாவோ யூஸ் பண்ணி நம்மளுடைய ஹெல்த்தை எல்லா விதத்துலேயும் ஸ்பாயில் ஆகிறத நம்ம தடுத்துக்கலாங்க. இந்த மா இலை நம்மளுக்கு ஈஸியாக அவைலபிளுங்க. அதனால் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கி நம்ம நோயை சரி பண்ணணும்னு இல்லை. இதை பயன்படுத்தி எல்லாரும் பயன்பெறுங்க.